அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொன்வண்ணன் இயக்குனர், நடிகர் என இரண்டிலும் பரிணமித்தவர். ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயப்பட்டவர். நடிகை சரண்யா அவர்களை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருபவர். வாழ்க்கை துணை திருமண மாத இதழுக்காக இவர்கள் அளித்த நேர்காணலிலிருந்து உங்களுக்காக. என்னுடைய சொந்த ஊர் ஈரோடு அருகிலுள்ள மொடக்குறிச்சி. படித்ததெல்லாம் அங்குதான். அங்குள்ள பள்ளியில் ஓவியராக பணியாற்றினேன். இது என் ஆசையும் கூட. பிறகு கையெழுத்து பத்திரிகை நடத்தினேன். ஒருமுறை சென்னைக்கு வந்தபோது மதர்லேண்ட் பிக்சர்ஸ் கோவை தம்பி அவர்களை சந்தித்தேன். என்னுடைய கையெழுத்து பத்திரிகையை பார்த்துவிட்டு சினிமாவுக்கு அழைத்தார். அந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி கொண்டு சோலைக்குயில் படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினேன். சோலைக்குயில் படத்திற்கு பிறகு இயக்குனர் பாரதிராஜா அவர்களிடம் 3 ஆண்டுகள் உதவி இயக்குநராக இருந்தேன். அதற்கு பின் அன்னை வயல் என்கிற படத்தை நானே இயக்கினேன். படம் முடிவடையும் தருவாயில் கருத்து வேறுபாடு காரணமாக அதிலிருந்து விலகி மீண்டும் பாரதிராஜா அவர்களிடமே சேர்ந்தேன். கருத்தம்மா, பசும்பொன் ஆகிய படங்களில் என்னை நடிக்க வைத்தார். எங்களின் திருமணம் சென்னையில் 1996ஆம் ஆண்டு நடந்தது. காதல் என்றும் சொல்லலாம், ஏற்பாடு என்றும் சொல்லலாம். கருத்தம்மா, பசும்பொன் இரண்டு படங்களிலும் சரண்யா என்னோடு நடித்தார். வெறும் நடிகனாக மட்டுமில்லாமல் ஒரு உதவி இயக்குநராகவும் இருந்ததால் அவரை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள முடிந்தது. சரண்யாவுக்கு ஃபேஷன் டிசைனிங் தெரியும். படப்பிடிப்பு தளத்தில் பலமுறை நானும் பார்த்திருக்கிறேன். அடிப்படையில் நானும் ஒரு ஓவியன். இந்த வகையில் பழக்கம் இருந்தது. படம் முடிந்து திருமணம் செய்து கொள்ளும் நிலைக்கு வந்த பின் பெற்றோர் பெண் பார்க்க தொடங்கினார்கள். பெற்றோரின் பார்வையில் பிள்ளைகளின் திருமணம் என்பது ஒரு சடங்காகத்தான் இருக்கும். பிள்ளைகளுக்குள் இருக்கும் எதிர்பார்ப்புகள் பற்றி தெரிய வாய்ப்பில்லை. சினிமா சார்ந்து நான் வாழக்கூடிய சூழ்நிலையில் உள்ள பிரச்சனையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனைவியை எதிர்பார்த்தேன். வாழ்க்கை என்பது ரசனையோடு அமைய வேண்டுமென்றால் அதற்கு அவசியம் ஒரு நல்ல துணைவி வேண்டும். இப்பேற்பட்ட சூழலில் எனக்கு தெரிந்த பழக்கப்பட்ட ஒருவர் மனைவியாக அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தேன். சரண்யாவின் தந்தையிடம் என்னை பற்றி விளக்கமாக எடுத்துச் சொன்னேன். 10 தினங்களுக்கு பின் சம்மதம் சொன்னார். எங்களின் திருமணத்தை பொறுத்தவரை எல்லாமே முறைப்படிதான் நடந்தது.
ஹிட்லர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. காரணம், ஹிட்லர் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் மட்டுமே உழைக்கிறார் என்று அவரை பற்றிய ஒரு இமேஜ் நாட்டு மக்களிடம் இருந்தது. கடைசியாக ரஷ்ய படைகள் தாக்குதலின் போதுதான் தன்னால் இனி எதுவும் முடியாது என்ற சூழலில் தன்னுடன் கடைசி வரை இருந்த பெண்ணுக்கு தாலி கட்டிவிட்டு அரை மணி நேரத்தில் விஷம் குடித்து உயிரை மாய்த்து கொண்டார் ஹிட்லர். இமேஜ் எனும் வட்டத்திற்குள் சிக்கிவிட்டால் அதை கடைசி வரை காப்பாற்றியாக வேண்டும். அப்படி ஒரு இமேஜ் எனக்கும் என் மனைவிக்கும் கிடையாது. ஆகவே திருமணம் செய்து கொண்டது எங்களுக்கு இடையூறாக இல்லை. திருமணம் என்பது இயற்கையின் நியதி. ஆண் பெண் இருவரும் இணைந்து வாழ்வதும் இனவிருத்தி செய்ய வேண்டும் என்பதும் உலக நாடுகள் அனைத்திலும் உள்ள பொதுமுறை. இதை ஒழுங்குபடுத்தியது மனித இனம்தான். உறவு முறைகளை பிரித்து உணர்வு ரீதியாக வரைமுறைப்படுத்தியது திருமணமே. ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வி என்பது அவனது திருமண வாழ்வை பொறுத்துதான் அமையும். தவறுகள் செய்யும் ஒரு கெட்டவன் துணையுடன் போகும்போது அவனுக்கு சமூக ரீதியான அந்தஸ்தும் மதிப்பும் கிடைக்கிறது. சரியான ஒரு நபர் என்னதான் நல்வழியில் நடந்தாலும் துணையின்றி போனால் அவருக்கு அந்த மதிப்பு கிடைப்பதில்லை. பணப்பிரச்சனை இல்லாத காலகட்டத்தில் வேண்டுமானால் திருமணத்தின் அவசியம் தெரியாமல் இருக்கலாம். உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படும் போதுதான் துணையுடன் இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் வரும். மொத்தத்தில் திருமணம் சமூகத்தின் மரியாதைக்குட்பட்ட விஷயம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.